பூஜை அறையில் சுவாமி படங்கள் கண்டிப்பாக இருக்கணும். சில பேர் சுவாமி படம் இல்லாமல் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க. அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு சாமி படம் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது தான் சரியான முறை. குத்து விளக்கு ஏற்றுறதா இருந்தால் ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறதா இருந்தால் ஒரு விளக்கு தான் ஏற்றி வழிபாடு செய்யணும். காமாட்சி அம்மன் விளக்கை தரையில் வைக்காமல் ஒரு தாம்பலம் சின்னதாக தட்டு மாதிரி வச்சு அதில் மஞ்சள் கலந்த அரிசியை போட்டு அதில் விளக்கேற்றுறது ரொம்பவுமே நல்லது. திரி கருகி இருந்ததுன்னா அதில் தீபம் ஏற்றக்கூடாது. திரி மாற்றி தான் விளக்கேற்றணும். விளக்கு ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய் நெய் ஊற்றி ஏற்றி விளக்கேற்றுறது ரொம்பவுமே நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையாவது வெத்தலை பாக்கு பழம் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லது. பூஜை அறையில் கண்டிப்பாக விபூதி, சந்தனம், குங்குமம், கற்பூரம் இது எல்லாமே எப்போவுமே இருக்கணும். முடிகிற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. சுவாமிக்கு வைக்கிற சந்தன குங்குமம் தனியாகவும் நம்ம வைக்கிற சந்தன குங்குமம் தனியாகவும் எப்போவுமே வச்சுக்கணும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.